வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற மூலிகை ரொம்பவே அதிசயமானது. இதுதான் அம்மான் பச்சரிசி. பார்த்தீங்கன்னா சின்னஞ்சிறிய இலைகளோட தரையில படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி இது. ஆனா இதோட மருத்துவ குணங்கள் ஏராளம். ரொம்பவும் பவர்ஃபுல்லானதுன்னு சொல்லலாம். வாங்க இதோட டீடைலான மருத்துவ குணங்களை பார்க்கலாம். தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க. பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு குறைவாக இருந்தா இந்த செடியோட பூக்களை பாலில் போட்டு காய்ச்சி குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். இது இயற்கையான முறையில தாய்ப்பாலை அதிகரிக்க உதவுது. வயிற்று புண் மற்றும் வாய்ப்புண். அம்மான் பச்சரிசி இலைகளை மென்னு சாப்பிட்டாலோ அல்லது சமைத்து சாப்பிட்டாலோ வயிற்று புண் மற்றும் வாய்ப்புண் சீக்கிரமா குணமாகும். இதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் புண்களை ஆற்றும் சக்தி கொண்டது. குறிப்பா பாசிப்பருப்போட நெய்ல வதக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. மலச்சிக்கலுக்கு நிவாரணம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இலையை வெங்காயம் பூண்டோட சேர்த்து சட்னி மாதிரி அரைச்சு சாப்பிட்டா நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தை சீராக்கும். வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு. பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தா இந்த இலையை நல்லா அரைச்சு மோரில் கலந்து வெறும் வயித்துல குடிச்சிட்டு வந்தா நல்ல பலன் கிடைக்கும். சரும நோய்களுக்கு மருந்து. அம்மான் பச்சரிசி இலையை அரைச்சு சருமத்துல இருக்கிற அரிப்பு, சொறி, சிரங்கு மாதிரியான பிரச்சனைகளுக்கு மேல பூசலாம். இது சருமத்துல இருக்கிற கிருமிகளை அழிச்சு வீக்கத்தை குறைக்கும். முகப்பரு மற்றும் எண்ணெய் பசைக்கு. முகப்பரு தொல்லை இருக்கிறவங்க அல்லது முகத்துல அதிகமா எண்ணெய் வழியிறவங்க இந்த செடியோட பாலை எடுத்து முகத்துல தடவி கொஞ்ச நேரம் கழிச்சு கழுவி வந்தா நல்ல வித்தியாசம் தெரியும். கால் ஆணி மற்றும் பித்த வெடிப்புக்கு. கால்ல ஆணி வந்திருந்தா அல்லது பித்த வெடிப்பு இருந்தா இந்த செடியோட பாலை தொடர்ந்து தடவி வந்தா அது சீக்கிரமா சரியாகும். உடல் சூட்டை தணிக்க. உடம்பு ரொம்ப சூடா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த இலையை சமைச்சு சாப்பிடலாம் அல்லது மோர்ல கலந்து குடிக்கலாம். இது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க. அம்மான் பச்சரிசி நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறதுக்கும் உதவுது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடலை பல நோய்கள்ல இருந்து பாதுகாக்கும். இரத்தத்தை சுத்திகரிக்க. நம்ம உடம்புல இருக்கிற இரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் இந்த மூலிகை உதவுது. இதுக்காக இலையோட கொஞ்சம் மிளகு வேப்பிலை சேர்த்து அரைச்சு சாப்பிடலாம். வெண்குஷ்டத்துக்கு சிகிச்சை. வெண்குஷ்டம் மாதிரியான தோல் வியாதி இருக்கிறவங்க இந்த இலையோட கிழாநெல்லி வெந்தயம் சேர்த்து அரைச்சு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா நல்ல முன்னேற்றம் தெரியும்னு சொல்றாங்க. மூச்சிரைப்புக்கு ஆஸ்துமா உதவி. இதுல இருக்கிற ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள்னால மூச்சிரைப்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் உதவியா இருக்கும். சிறுநீரக கற்களை கரைக்க. சில ஆய்வுகள்ல சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கும் இந்த மூலிகை உதவுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மருக்களை போக்க. உடம்புல மருக்கள் இருந்தா இந்த செடியோட பாலை எடுத்து அது மேல தடவி வந்தா மருக்கள் உதிர்ந்துடும். நரம்பு பலவீனத்தை போக்க. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க இந்த செடியோட பொடியை சாப்பிட்டு வந்தா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க.
பார்த்தீங்களா நண்பர்களே, சின்ன செடியா இருந்தாலும் அம்மான் பச்சரிசியோட மருத்துவ குணங்கள் எவ்வளவு அதிகம்னு. ஆனா எந்த ஒரு மருத்துவத்தையும் நீங்க எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரை கன்சல்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அவங்க உங்களோட உடல்நிலைக்கேற்ப சரியான ஆலோசனையை கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். வேற ஒரு மூலிகையோட மருத்துவ குணங்களோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். நன்றி.